Vaishnavi இருக்காங்களே, இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுல ஊரை ஏமாத்துறது, பித்தலாட்டுத்தனம், பொய் சொல்றது, இதெல்லாம் வந்துச்சுன்னா அதை விட ஒரு கேவலமான குணம் எதுவும் கிடையாது. அவங்களுடைய அம்மா வந்து தீவிர செந்தில் பாலாஜியோடைய பக்தர். செந்தில் பாலாஜி எவ்வளியோ அவ்வழியே நாங்கள் நடப்போம், உங்கள் பாதையே எங்கள் பாதை. ஆமா, அவர் குருநாதர், எல்லாமே கழக புத்தி. எது இந்த வயசுல கருணாநிதி புத்தியா நான் கேட்கிறேன்? இந்த வயசுல கருணாநிதி புத்தியோட இருந்தனா நீ வளர்ந்த என்னென்ன ஆவ? வெக்கமா இல்ல? இந்த வயசுல கருணாநிதி தரம் வருது உனக்கு. இந்த வயசுல பொய், இந்த வயசுல புரட்டு. இன்னைக்கு தமிழக வெற்றி கழகத்தை விட்டுட்டு நீ சேகர் பாபு பின்னாடி போய் சுத்துறதுக்கு என்ன வேண்டி இருக்கு? நீ அரசியலுக்கு வரணுன்ற. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல உன்ன மாதிரி கிரிமினலா கருணாநிதி கூட யோசிச்சிருக்க மாட்டாரு. அது என்ன பிறக்கும் போதே இப்படி கிரிமினலாவே பிறந்து வளர்றதா? எவன் ஒருத்தன் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வயசுல திமுக ஒரு கட்சியை விரும்புறானா அவன் கண்டிப்பா குறுக்கு புத்தியோட தான் வாழ்றான்னு அர்த்தம்.